ஓம் ஸ்ரீ சாரன் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் வந்து மாலா டிவைன் வான் பிளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க என்னுடைய சேனல்ல வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தீக்கிறதுக்கு வந்து டிப்ஸ் என்னோட சேனல்ல போட்டிருக்கேன் எதுவா இருந்தாலும் தீக்க முடியும் யாருமே தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் உங்க வீட்டில் பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க ஒரு அம்மாவா சகோதரியா நான் இருக்கேன் உங்க வீட்டில் யூடியூப் சேனல் மூலமா வந்து உங்களுக்கு டிப்ஸ் சொல்றேன் எந்த தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம் எல்லா பிரச்சனையும் தான் உங்களுக்கு வந்து இதுக்கு மேல இந்த டிப்ஸும் இல்லை உங்களுக்கு அதுக்கு மேல பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குன்னா என்னை ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன் அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனஜை கிரியேட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருந்தாங்க பணத்தை வந்து எப்படி மேடம் ஹேண்டில் பண்ணுறது பணத்தை வந்து எப்படி வச்சாலுமே அதோட எண்ணெ வைக்கணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு வந்து பணங்கிறதே வந்து நமக்கு வந்து ஒரு எனர்ஜி மாதிரி அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க இப்போ நமக்கு எப்படி வந்து யூனிவர்ஸ் வந்து மூச்சு அதாவது நமக்கு ஆக்சிஜன் சப்ளை நம்மளோட உடம்பு இயங்கிறதுக்கான சக்தி எல்லாத்தையும் எப்படி கொடுக்குறதோ அதே மாதிரி தான் பணத்தோட எனர்ஜியும் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிருக்கு யூனிவர்ஸுங்கிறத வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கடவுள் பேர் சொல்லி நம்ம கும்பிடுறோம் அதெல்லாம் வேற விஷயம் இப்போ யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிட்டு இந்த எனர்ஜியை நம்மளால ஈஸியாக எடுக்க முடியும் அது எப்படி எடுத்துக்கிறது இதுதான் வந்து இப்போ கேள்வி இப்போ இந்த எனர்ஜியை எடுக்கிறதுக்கான பொருட்கள் வந்து சில பொருட்கள்லாம் இருக்கு அந்த பொருட்களை உபயோகிச்சு நம்ம அந்த எனர்ஜியை எடுத்துக்கலாம் அடுத்தது ரெண்டாவது வந்து இந்த எனர்ஜியை வந்து தக்க வச்சுக்கணும் தக்க வச்சுக்க தக்க வச்சுக்கணும்னா அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது பணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் மாதிரி இப்போ இப்போ நீ ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா இதை வந்து இப்போ நீங்கள் டெய்லி வந்து இதை எடுத்துக்கோங்க கையில் இந்த மாதிரி ரூபா நோட்டை கையில் எடுத்துக்கோங்க கையில் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ஒரு பிடிச்சமான ஒரு குழந்தை இருந்தாலும் அது இருந்தாலும் அதை எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க அதை வந்து கொஞ்சுவீங்க அது வந்து நீ என்கிட்டயே இரும்பீங்க அந்த மாதிரி சொல்வீங்க இல்லையா அந்த மாதிரி பணத்தை ரூபா நோட்டை இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு அது நல்லா ஸ்மெல் பண்ணுங்கள் ரூபா நோட்டை ஸ்மெல் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் அது வந்து கையால் நல்லா அதோடைய இதை வந்து உங்களோட உங்களோட அது கனெக்ட் ஆகணும் அது உங்களுடைய எனர்ஜியோடு அது கனெக்ட் ஆகணும் அப்போ தான் அது உங்கக்கிட்ட வரும் அதனால் அதை நல்லா ஸ்மெல் பண்ணுங்கள் ஈவன் நீங்கள் பத்து ரூபா நோட்டு இருந்தால் கூட பரவாயில்ல நான் ஏன் மேடம் என்கிட்டலாம் எல்லாம் ஐநூறுரூவா நோட்டு எங்கே இருக்கும் சில பேர் கேட்பாங்க நீங்கள் எந்த ரூபாய் நோட்டு வேணாலும் வச்சுக்கோங்க அதை ஸ்மெல் பண்ணுங்கள் அப்புறம் நீ என்னுடைய இரு நான் என்ன செலவழிச்சாலும் நீ என்கிட்ட பல மடங்காக திரும்பி வா அப்படின்னு சொல்லி அதோட பேசுங்க டெய்லி ஒரு தடவையாவது அதோட பேசுங்க இது வந்து பண்ணி பாருங்க இது வந்து ரொம்ப வந்து யார் வேணாலும் பண்ணலாம் எந்த மதத்துக்காரங்க வேணாலும் பண்ணலாம் ஏன்னா பணங்கிறது வந்து இப்போ தேவையாயிடுச்சு இதுதான் நமக்கு எனர்ஜி ஆயிடுச்சு இதை வந்து நீங்கள் இந்த எனர்ஜியை வந்து நீங்கள் அதிகப்படுத்தப்படுத்த உங்ககிட்ட வந்து இது வந்து இழுத்துட்டு வரும் ஏன்னா இது உங்ககிட்ட இருக்குது இதோட வந்து மேல மேல நமக்கு சேரணுங்கும் பொழுது இந்த எனர்ஜியோட நம்ம வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கணும் கனெக்ட் பண்ணிட்டு யூனிவர்ஸ் கிட்ட இருந்து இந்த எனர்ஜியை நம்ம எவ்வளவு முடியுமோ அதை நம்ம வாங்கிக்கணும் அதுக்கு நீங்க வந்து இத வந்து நல்லபடியா ஹேண்டில் பண்ணணும் கெட்ட வழிக்கு யூஸ் பண்ணாதீங்க நல்ல வழிக்கு யூஸ் பண்ணுங்க வீட்டில் வந்து பணம் வச்சுருக்கிறத எடுத்து மூந்து பாருங்க அதை இது பண்ணுங்க அது அது அதோட பேசுங்க நீ என்கிட்ட இரு நீ என்கிட்ட இருந்தேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நீ என்னை விட்டு போகாத என்கிட்டயே இரு நீ போனாலும் பல மடங்காக திரும்பி வா இன்னும் நிறைய இதை வா அப்படின்னு சொல்லி பேசுங்க டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசுங்களேன் இதுக்காக பண்ணுங்களேன் ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து இது யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணி இருந்து இந்த பணத்தோட எனர்ஜியை உங்ககிட்ட இழுத்துட்டு வரும் இது ஒரு மெத்தடு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே யாருக்காவது பிரச்சனை இருந்தால் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும் எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள் எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியான இது தான் பொருட்கள் தான் அதை நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி போது எந்த நெகட்டிவுமே உங்களை நண்டாது ஓகேங்களா நன்றி வணக்கம்